அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனல் மூலமாக உங்க எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பரா இருக்கிறீங்களா? எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சு, மின்கட்டணம் உயர போகுது, கரண்ட் பில்லு ஏற போகுது, ஏசி யூஸ் பண்ண முடியாது, ஃபேன் யூஸ் பண்ண முடியாது, லைட் யூஸ் பண்ண முடியாதுன்னு தமிழ்நாடு அரசு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா எந்த மாநிலத்துல இந்த மாதிரி மின்கட்டணத்தை உசத்தி இருக்காங்க தமிழ்நாடு அரசு. அடுத்தது தமிழ்நாட்டுல வந்து மின்கட்டணத்தை உசத்த போதா அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மின்கட்டண உயர்வு இன்னைக்கு 16/6/2024, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த மின்கட்டண உயர்வு சம்பந்தமா வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு அரசு. இப்ப தமிழ்நாடுல வந்து 40க்கு 40 எம்பி சீட்டை வந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து அமோக வெற்றி பெற்ற அடிப்படையில எல்லாருக்கும் வந்து நல்லது செய்ய போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற சூழ்நிலையில மின்கட்டண உயர்வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது. சோ இந்த மின்கட்டண உயர்வு வந்து நிறைய ஊடகங்கள்ல போட்டு கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, தமிழ்நாட்டுல கரண்ட் பில்லு ஏற போகுதுன்னு. இதை நம்பி வந்து எல்லா பாமர மக்கள்லாம் ஏசியை வாங்கிட்டாங்க, ஃபேன் வாங்கிட்டாங்க, ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கிறாங்க. சோ மின்கட்டணம் வந்து 100 யூனிட் நமக்கு இலவசமா கிடைக்குங்கிற ஒரு ஆசையில ஒரு ஆர்வத்துல வாங்கிட்டு இருக்க மக்களுக்கு ஒரு இடி முடிஞ்சது. ஆனா புதுச்சேரி அரசு பாண்டிச்சேரியிலயும் மாஹே காரைக்கால் மாநிலங்கள்ல யூனியன் பிரதேசங்கள்ல இந்த மின்கட்டண உயர்வு நேத்து பாத்தீங்கன்னாக்கா 16/6/2024ல இருந்து உயர்த்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டுல வந்து முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேட்டி எடுக்கும்போது தலைமைச் செயலகத்துக்கு அவர் வர முடியாவிட்டாலும் இப்போ வந்து தமிழ்நாட்டுல வந்து மின்கட்டண உயர்வு இப்ப இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ப மின்கட்டண உயர்வு எப்படி இருக்கும் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடிப்படையா சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புதுச்சேரி அரசு, பாண்டிச்சேரி அரசு, காரைக்கால் பாண்டிச்சேரியில நீ மின்கட்டண உயர்த்திருக்கிற அடிப்படையில தமிழ்நாடு இதை உயர்த்த வாய்ப்பு இருக்கு அடுத்த மாசங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் சொல்லியிருக்கிற அடிப்படையில 100 யூனிட்டுக்கு 2.25 ரூபாயும், 200 யூனிட்டுக்கு 3.25 ரூபாயும், 200 யூனிட்டுக்கு மேல 5 ரூபா 40 காசும், 500 யூனிட்டுக்கு மேல போச்சுன்னா 6 ரூபா 80 காசும் உயர்த்த போறதா சொல்லியிருக்கிறாங்க. இது புதுச்சேரியில இப்ப நடைமுறைப்படுத்திட்டாங்க. நேத்து பாத்தீங்கன்னாக்கா 16/6/2024ல இருந்து இப்ப தமிழ்நாட்டுல வருமா அப்படின்னு சொன்னாக்கா வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் கருதுறதுனால மின்கட்டண உயர்வு அத்தியாவசியம் தான்ங்கிறது தமிழ்நாடு அரசு கோரிக்கை, மக்கள் கோரிக்கை. இப்ப மின்கட்டணம் தேவையில்லையே, 1000 ரூபாய் நீங்க கொடுக்குற மாதிரி எங்கள்கிட்ட வாங்கிக்கிறீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டவங்க சரி, எதிர்கட்சி மக்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விலைவாசி எல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நேரத்துல இந்த மின்கட்டணம் தேவையா அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. தமிழ்நாடு அரசு பரிசீலிச்சு பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரிய புதுச்சேரிய காரணம் காட்டி ஏத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நினைக்கிறத என் யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசுக்கும் இந்த கோரிக்கையை வச்சிருக்கோம். இது மாதிரி சுட சுட வீடியோ பார்க்கணும்னு சொன்னாக்கா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.